தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Doctor தம்பதி, அதாவது நல்லா டாக்டருக்கு படித்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட ரெண்டு பேர். இதில் மனைவியை பிடிக்காம, அதுவும் பிடிக்காம போனது காரணம் தான் கொடுங்கூத்துங்க. போக போக சொல்கிறேன். மனைவியை பிடிக்காம மயக்க ஊசி இருக்குல்ல, அதை போட்டு போட்டு மனைவியை ஒருத்தர் சாவச்சிருக்கான். டாக்டர் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதை ஸ்க்ரீனில் அழகான கப்பிள் தெரியுறாங்களே, இவங்க தான் அந்த புருஷன் பொண்டாட்டி. ஆக்சுவலாக இதை பார்த்ததுமே நிறைய பேர் மைண்டு ரித்தன்யா ஃபோட்டோஸ்க்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது இப்போ அவங்களோட வழக்கில் பார்த்தீங்கன்னா கொடுமையை, அந்த ஃபேமிலி ஜாமீனில் வெளியே வரதுக்காக எப்போ ரித்தன்யாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவர் பேசியிருக்க அதை பற்றி, அந்த செல்ஃபோனில் கிடச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆதாரத்தை கொடுக்குறேன் அது இதுன்னு அப்படிலாம் விஷயம் அங்கே போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இப்போ பிரேக் அவுட் ஆயிருக்குங்க. ரித்தன்யா கேஸ் நடக்கிறது நம்ம தமிழ்நாட்டில், ஆனால் இது நடந்திருக்கிறது கர்நாடகாவில். இந்த பெங்களூர் இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவர் தான் முனி ரெட்டி அப்படின்ற பர்சன். இந்த பர்சனுக்கு ரெண்டு பொண்ணுங்க, டாக்டர் நிகிதா, டாக்டர் கிருத்திகா. இதில் நிகிதா அக்கா, கிருத்திகா தங்கச்சி. கிருத்திகா பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜி கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதில் அவங்க டாக்டர் படிப்பு முடிச்சிருக்காங்க. 2024 வருஷம் இந்த பர்சன் தெரிகிறாரா, இவர் பேர் மகேந்திரா ரெட்டி. இவருக்கும் கிருத்திகாவுக்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்த பிற்பாடு இந்த பெங்களூர்லேயே இவங்க ரெண்டு பேரும் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மாமனார் வீட்டுக்கு அவர் போகலை, இவங்க தனி கொடுத்துறாங்க பெங்களூர்லேயே. ஓகேவா? ஆரம்பத்தில் ஓரளவுக்கு மட்டும்தான் அமைதியாக நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருந்திருக்கு போல இருக்கு அவங்க வாழ்க்கை. டாக்டர் மகேந்திரா சொன்னல, 32 வயசு இருக்கு அந்த பர்சனுக்கு. இவரும் ஆக்சுவலாக டாக்டர் தான், சர்ஜனுங்க. இவர் எந்த ஹாஸ்பிட்டலில் டியூட்டி பார்த்துட்டு இருந்தாரோ அதே ஹாஸ்பிட்டலில் தான் அவரோட மனைவி கிருத்திகா இருக்காங்களே, அவங்க டியூட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, டியூட்டி டாக்டரா. இந்த மனைவிக்கு சமீபத்தில் உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுது. எப்போ? கடந்த ஏப்ரல் மாதம் வாக்கில் பிரச்சனை ஏற்பட்டதும் நான் அப்பா வீட்டுக்கு போகிறேங்க, ஏன்னா அங்கேருந்தா கொஞ்சம் கூட பார்த்துக்க ஆள் இருப்பாங்க, இங்கே நம்ம ரெண்டு பேர் தான், நீங்களும் ஹாஸ்பிட்டலில் போடுவீங்க, நானும் வந்துடுவேன், உடம்பு முடியாமல் நான் வீட்டுக்கு வந்துட்டா பார்த்துக்க ஆள் இருக்காதுன்னு நான் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இவரும் பெரிய மனசோடு சரி போமா, நீ அங்கேயே உடம்பு சரியாக இருக்க இருமா அப்படின்ட்டு இருக்காரு. எப்போ இது நடக்குது? ஏப்ரல் மாதம். ஏப்ரல் 23ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த மகேந்திரா சொன்னல கிருத்திகாவோட ஹஸ்பண்டு, இந்த பாய்புள்ள கிளம்பி மாமனார் வீட்டுக்கே வருது. கிருத்திகா இருக்கு அந்த வீட்டுக்கே வருது. வந்த பிற்பாடு, இல்லை மாமா பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கல, என்னால் முடியல, நான் உன் கூட இருக்கிறோன்னு நினைக்கிறேன்னு அங்கே பயங்கரமாக பில்டப்பை காமிச்சிருக்காப்புல. அவங்களும் நம்பியிருக்காங்க இதை, சே பொண்ணை மாப்பிள்ளை எப்படி பார்த்துக்கிறாரு அப்படின்ட்டு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம், ஓகேவா, புருஷன் பொண்டாட்டி அந்த ஒரே ரூமில் தங்கிட்டு இருந்திருக்காங்க அந்த வீட்டில். ஸோ கடந்த ஏப்ரல் மாதம் இது நடக்குதா, அப்பா வீடு கிருத்திகா வந்தாச்சா.
கரெக்டாக ஏப்ரல் 23ஆம் தேதிங்க. இது நீங்கள் நள்ளிரவுன்னு எடுத்துக்கலாம், என்ன ஏப்ரல் 24 அதிகாலைன்னு எடுத்துக்கலாம், ஓகேவா? அந்த டைமில் கிருத்திகா கூச்சலிடுறாங்க, அதுக்கப்புறம் மயங்கி விடுறாங்க. அந்த ரூமுக்குள்ளே மகேந்திராவும் இருந்திருக்காப்புல. ஏன்னா மகேந்திரா ஒரு கடத்தில் வந்து மாமனார்கிட்டே பேசி பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்க முடியல, நான் அவ கூடயே இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து தங்கினாப்புல ஒய்ஃப் கூட. ஆனால் அவர் வந்த ஒரு 2-3 நாள்லேயே அவங்க மனைவி அங்கே மயங்கி விடுறாங்களா. இதுக்கப்புறம் மருத்துவமனை கொண்டு போகணும்னு தூக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே ப்ராட் டெட்டுன்னு அங்கே டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக 2 பேருமே டாக்டர்ஸ் தான், புருஷனும் டாக்டர் தான், பொண்டாட்டியும் டாக்டர் தான். இவங்க செத்து போனாங்களா கிருத்திகா, அவங்க டாக்டர் தான். இந்த மருத்துவமனை நிர்வாகம் போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து உயிர் பிரிஞ்சா வேற, வர்ற வழியிலே உயிர் பிரிஞ்சிருக்கா, அவங்க மேலே இன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் போலீஸார் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அவரே சில பிரச்சனைகளை சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு உடம்புல இருந்த ப்ராப்ளம்ஸ்ன்னு. இதை உறுதிப்படுத்துகிற வகையில் இந்த பொண்ணோட புருஷன் இருக்கால மகேந்திரா, அவனும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறான், ஆமாங்க அந்த அப்பா சொன்னது உண்மைதான், என் பொண்டாட்டி உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. என்னென்னா கிருத்திகாவுக்கு அஜீரண கோளாறு இருந்திருக்காங்க, பெரிய பிரச்சனை இல்லை, ஓகே. வாய் தொல்லை இருந்திருக்கான், இது ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி கதை கட்டி விட்டுருக்கான், ஓகேவா. அவங்க அப்பா இதை சொன்ன மோட்டிவ் வேற, ஆனால் இது ஆமாம் ஆமாம் அவளுக்கு இந்த பிரச்சனை நிறைய இருந்துச்சு அப்படின்னு புருஷன் சொன்னான் பார்த்தீங்களா, அந்த மோட்டிவே வேற. போக போக உங்களுக்கு புரியும். ஸோ இதனால் தொடர்ந்து அவங்க அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் சிகிச்சை எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க, அது பலனளிக்கல. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போது அவங்க உயிர் பிரிஞ்சிருச்சு, உடல்நல குறைவால் தான் அவங்க இறந்துருக்காங்கன்னு போலீஸ் சைட்லேயே சொல்லிட்டாங்க. ஏன்னா பொண்ணோட அப்பாவே இதை கன்ஃபார்ம் பண்ணுறாரு, புருஷனை கன்ஃபார்ம் பண்ணுறாருன்னா போலீஸ் இதுக்கப்புறம் எப்படி தான் பெருசாக விசாரிப்பாங்க. ஸோ இங்கேயே முடிஞ்சிருச்சா. ஆனால் அப்பா அழறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார், பொண்ணு போயிடுச்சேன்னு. ஆனால் அந்த பொண்ணோட அக்கா இருக்காங்களா நிக்கிதா, டாக்டர் நிக்கிதா, அவங்களுக்கு லைட்டாக ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படி இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உயிரே போகும், நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த நேரம் வரைக்கும் மகேந்திரா மேலே யாருக்கும் டவுட்டே வரலைங்க. ஆனால் சரி எதுக்கும் நம்ம போலீஸில் புகார் கொடுப்போமேன்னு டாக்டர் நிக்கிதா, அதான் கிருத்திகாவோட அக்கா, புகாரை கொடுத்துட்டாங்க. புகாரை கொடுத்த கையோடு போலீஸார் வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எவ்வளோ தோண்டி துருவி விசாரிக்கிறாங்க. புருஷன் முன்னாடிக்கு இடையில நிறைய சண்டையும் வரல, ஓகேவா. அந்த விஷயமும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா சண்டை வந்தால் கூட டவுட் வரல, புருஷன் இல்லை. ஸோ அங்கேயும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சிச்சா, சரி இந்த பொண்ணு உடல்நல குறைவால தான் செத்து போயிருக்கும் அப்படின்னு போலீஸாரும் தங்களை தாங்களே கன்வின்ஸ் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டாங்க. எங்கே தெரியுமா ட்விஸ்ட்டு, இந்த உயிர் போயிட்டு கரெக்டாக 5 மாதங்கள் கழிச்சு இப்போ ரீசெண்டாக என்ன தெரியுமா இருக்கு, இந்த மகேந்திராவை போலீஸார் கைது பண்ணிட்டாங்க. அந்த புருஷனை கைது பண்ணும்போது நான் என்ன சார் பண்ணேன், என்ன சார் அரெஸ்ட் பண்ணேன்னு பைபிள நடிச்சிருக்கு. போலீஸார் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஏண்டா பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு இன்னும் டாக்டர்ன்ற அந்தஸ்துல நீ ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கியான்னு போலீஸார் விசாரிக்க வேண்டிய விதம்னு இருக்குல்ல, அதில் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே வந்ததும் கிருத்திகாவோட அக்கா நிக்கிதா இருக்காங்களே, அவங்க சம ஷாக்கு, ஒட்டுமொத்த ஃபேமிலியும் சரியான ஷாக்குங்க. குறிப்பாக கிருத்திகாவோட அப்பா இருக்கார்ல முனி, அவர் பயங்கர ஷாக்கு. எதுக்கு மாப்பிள்ளை அரெஸ்ட் பண்ணீங்கன்னு அந்த மனுஷன் வெகுளியா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் போலீஸார் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மகேந்திராவை பற்றி. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் மக்களே, கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி 10 வாட்டி யோசிச்சு பண்ணணும்னு பல பேர் அந்த முடிவுக்கு வந்துடுவீங்க. எப்படி இந்த மகேந்திரா சிக்கனா தெரியுமா?
இந்த தடய அறிவியல் துறைக்கு சாம்பிள்ஸை அனுப்பியிருக்காங்க. அந்த பொண்ணு செத்துறாங்கன்னா கிருத்திகா, அதுக்கப்புறம் சாம்பிள்ஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்க. Postmortem and forensic science laboratory இருக்குல்ல, அது சார்ந்து ரிப்போர்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ஸ் வரத்துக்கு தான் 5 மாதம் ஆயிடுச்சுங்க. இது அப்போவே வந்திருந்தா அடுத்தடுத்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இது வர்றதுக்கு 5 மாதம் ஆயிடுச்சு. அதனால இப்போ அவனை தூக்கியிருக்காங்க. இதில் என்ன தெரியுமா மென்ஷன் ஆயிருக்கு இந்த ரிசல்ட்டில்? Presence of anaesthetic substances in ஆர்கன்ஸ்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கிருத்திகாவோட உள்ளுறுப்புகளில் அனஸ்தீசியா மாதிரி இந்த மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய சில மருந்துகளோட ட்ரேசஸ் இருக்குல்ல, அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா அந்த ரிப்போர்ட்ல இருந்துச்சு. அஜீரண கோளாறு இருக்கிற பொண்ணு, வாயு தொல்லை இருக்கிற பொண்ணு, எதுக்கு அனஸ்தீசியா சார்ந்த விஷயங்களை உடம்புல ஏறணும்? இது எங்கேயோ இடிக்குதேன்னு போலீஸாருக்கு டவுட் வரவே தான் அதுக்கப்புறம் அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யாரை? அந்த மகேந்திராவை. அதுக்கப்புறம் தான் உண்மை வெளியே வருது. பயபுள்ள மயக்க ஊசி போட்டு போட்டு அந்த பொண்ணை சாவச்சிருக்கான். இதுக்கப்புறம் யூடி யாராவது ஃபைல் பண்ணுவாங்களா? அதான் அன்நேச்சுரல் டெத் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு இதை ஃபுல்லாக ஃபைல் பண்ணி ப்ரொசீடிங்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க. மஹிந்திரா இவங்கிட்ட வாக்குமூலம் பெறத்துக்காக போலீஸார் பல விதங்களில் முயன்றாங்க. ஒரு கட்டத்தில் முயற்சி பலனும் கொடுத்துருச்சுங்க. ஒப்புதல் வாக்குமூலத்தை அவன் கொடுத்துட்டான். என்னென்ன சொல்லியிருக்கான் தெரியுமா மக்களே? இதை நான் ஃபுல்லாக சொல்லி முடிச்சதோ நீங்களே ஏண்டா நீலாம் ஒரு ஆம்பளையாடான்னு பல பேரும் காலில் போட்டதை கைட்டி அடிக்க போவீங்க டிவிலேயே, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கான். என்னென்ன சொல்கிறான்னா, கிருத்திகா ஆரோக்கியமான பொண்ணே கிடையாது. அந்த பொண்ணுக்கு உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆரோக்கியமான பர்சன் தான். அவளோட உடம்புல பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறு, இன்னொரு பக்கம் வாயு தொல்லை, இது பத்தாதுன்னு லோ பிபியும் அந்த பொண்ணுக்கு இருந்துச்சு. இதை பற்றி என்கிட்ட திருமணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும்ல, யாருமே சொல்லலை. பொண்ணு ரொம்ப ஹெல்த்தியான பொண்ணுன்னு தான் சொல்லி சொல்லியே என் தலையில் கட்டிட்டாங்க. நானும் சரி திருமணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கட்டினதுக்காக நம்ம வாழ்ந்து தொலைப்போமேன்னு நான் வாழ்ந்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக நான் எந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கேன் அப்படின்றத உணர்ந்தேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு அடிக்கடி வாந்தி வருது, அடிக்கடி மயக்கம் போட்டு விழுது. நான் தான் ஃபுல்லாக கூட இருந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. நான் என்னோட டியூட்டியை பார்ப்பேனா இல்லை இந்த பொண்ணுக்கு உட்காந்து சேவை பண்ணிட்டு இருப்பேனா அப்படின்னு கேட்குறான். அப்புறம் என்ன டேஷுக்கு அவன் கல்யாணம் பண்ணான்னு தெரில மக்கள். ஸோ இதனால் என்னால் குடும்பம் நடத்துறதுல ஃபோக்கஸே பண்ண முடியலன்றான். பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க முடியாமல் குடும்பம் நடத்தி என்ன பிரயோஜனம்? கிருத்திகாவை கொன்னுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். இதுக்காக தான் அவங்க அப்பா வீட்டுக்கே நான் போனேன். அங்கே போயிட்டு ஒரு 3 நாட்கள் வரைக்கும் தங்கினேன். அதாவது ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து கிருத்திகாவுக்கு நான் மயக்க ஊசி போட ஆரம்பித்தேன். ஸோ மொதல் மயக்க ஊசி போட்டது எப்போ? ஏப்ரல் 21ஆம் தேதி. அதுலேருந்து 3 நாள் வரைக்கும் மயக்க ஊசி போட்டிருக்கான். அந்த மொதல் நாள் போட்டான் பார்த்தீங்களா, போடும்போது அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களும் டாக்டர் தான், பட் என்ன டெர்மட்டாலஜிஸ்ட்டு, இவன் சர்ஜனு. அவங்க கேட்டிருக்காங்க எதுக்கு இந்த ஊசின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா உனக்கு கேஸ்ட்ரிக் இஷ்யூலாம் இருக்குல்ல அதுக்காக ஊசிமா அப்படின்னு இருக்கான். அவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கு, இல்லையே இதுக்கெல்லாம் ஊசி போடுவானான்னு தெரியலையே அப்படின்ட்டு. சரி நம்ம புருஷன் தானே அப்படின்னு நம்பியிருக்காங்க அந்த பொண்ணு. நம்பி அந்த ஊசியை போட விட்டுருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், ஊசினா நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா இன்ஜெக்ட் பண்ணிட்டு எடுக்கிறது இல்லை, ஐவி சொல்லுவாங்களே நரம்புல ஏற்றுறது, அதை போட்டு ஃபுல்லாக அது உடம்புல ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ண வச்சிருக்கான். அந்த பொண்ணை நீ படுத்து ரெஸ்ட் எடுமா, அதை பாட்டு ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணை ஏமாற்றி ஏமாத்தியே மொதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள்னு ஃபுல்லாக ஊசியை போட்டு வச்சிருக்கான். அவங்க ரொம்ப நேரம் தூங்குறதா அந்த மாமனார் கண்டுபிடிச்சிட்டாருங்க. கிருத்திகாவோட அப்பா இருக்கார்ல, அவரு என்ன மாப்பிள்ள பொண்ணு ரொம்ப நேரமாக தூங்குற ஒரு மாதிரி அசதியாகவே இருக்கா மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இந்த பைப்புள்ள ஏமாத்திருக்கான். ஒன்றும் இல்லைங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன், நானே பர்சனலாக கொடுத்துட்ருக்கேன், அதனால் ஐவியில் ஏறிச்சுன்னா இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு அந்த முனி அவர்களையும் பயங்கரமாக ஏமாத்திருக்கான். அவரும் மாப்பிள்ளை தானே, இவர் என்ன பொய் சொல்ல போறாருன்னு நம்பிட்டாரு. அந்த பொண்ணும் நம்பியிருக்கு, அந்த பொண்ணோட அப்பாவும் நம்பியிருக்காரு. ஏப்ரல் 23ஆம் தேதிங்க, இந்த ஐவி போட்ட இடம் இருக்குல்ல, அந்த இடம் ரொம்ப வலிக்கிறதா இவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். யாரு? இந்த மகேந்திரா. இவங்க வீட்டிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க அவனுக்கு, ரொம்ப வலிக்குதுங்க என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த பைபிளை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். இப்போ அதெல்லாம் வெளியே வந்திருக்கோம். ஒன்றுன்னா நீ எக்காரணத்துக்கு வந்து ஐவியை எடுத்துடாத, அது அங்கேயே இருக்கட்டும், நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்கான். இந்த பொண்ணு அதை நம்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வந்த பைப்புல அந்த ஐவியை ரிமூவ் பண்ணாமல் அதில் இன்னொரு ஊசியை வேற போட்டு வச்சிருக்கான். கிருத்திகாவும் சரி இவ்வளோ தூரம் ஊசி இறக்குறாருன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிடும் போல இருக்கு அப்படின்னு நம்பி இந்த பயபுள்ள பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் அவங்க அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துருச்சா? கடைசியாக ஊசி போட்டது எப்போ? ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு 9:30 மணி இருக்குங்க. அன்னைக்கு அப்போ தான் அவன் ரூமுக்குள்ளே போயிட்டு இந்த ஊசியை இன்ஜெக்ட் பண்ணியிருக்கான். ஓகேவா? அதே ஐவியில் இதில் டோஸை கொஞ்சம் கூடுதலாக வேற சேர்த்து போட்டு வச்சுட்டு இருக்கான். இவ்வளோ நாளாக பொறுத்துட்டோம், இனிமேலாம் பொறுக்க முடியாது, சீக்கிரம் முடிச்சு விட்ருவோன்னு டோஸை வேறு இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்கான். கரெக்டாக ஏப்ரல் 24ஆம் தேதி அதிகாலையில் அந்த பொண்ணு ஒரு மாதிரி கடைசியாக ஒரு சவுண்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. கடைசி மூச்சு சவுண்டோ சம்திங், அவ்வளோதாங்க. அந்த பொண்ணு அப்படியே அங்கே அன்கான்ஷியஸாக விழுந்து கிடக்குறாங்க. இவன் முதல்ல போயிட்டு எல்லார்கிட்ட சொன்னான்னா டவுட் வந்துடும்ல, இவன் சொல்லவே இல்லை. அந்த பொண்ணு கூட படுத்துட்டு இருந்திருக்கா ரூமில், பட் சொல்லவே இல்லை. சிபிஆர் பண்ணியிருக்கலாம் அவன் நினச்சிருந்தான், ஏன்னா அவன் டாக்டர் தான். சிபிஆர் கூட பண்ணாங்க அந்த பொண்ணுக்கு. பொண்டாட்டி இத்தனைக்கு ஓகேவா, சிபிஆர் கூட பண்ணலை. இதுக்கப்புறம் அந்த மாமனார் இருக்கார்ல, இவனோட மாமனார் தான் அந்த பொண்ணோட அப்பா, அவரு அந்த ரூம் திறந்து கிடக்குதுன்னு சொல்லி அந்த பக்கமாக போகிறப்ப பார்த்துருக்காரு. பார்த்தா அந்த பொண்ணு ஒரு மாதிரி இருந்திருக்காங்க, கீழே கிட்டத்தட்ட சவம் மாதிரி இருந்திருக்காங்க. இவர் பார்த்துருக்காரு, தூங்குற மாதிரியும் தெரியல. ஏன்னா உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்க பொண்ணுங்களா இருந்தால் தூங்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக டீப்பாக நோட் பண்ணுவாங்க. மூச்சு வருதா, வயிறு கீழே மேலே போயிட்டு வருதான்றத நோட் பண்ணுவாங்க. அவரும் அடிக்கடி பொண்ணை செக் பண்ணுவார், இங்கேயும் செக் பண்ணியிருக்காரு. பார்த்தா பொண்ணு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. பக்கத்தில் இருந்த அந்த நபர் இருக்கால, அந்த பொண்ணோட கணவர் மகேந்திரா, அவரை எழுப்பியிருக்காரு. மாப்பிள்ளை எழுந்துருங்க, பொண்ணு இது போல பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கா அப்படின்ட்டு. அவன் எவ்வளோ நடிச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்களா பக்கத்தில் படுத்துக்கிட்டு. இவரை ஒன்னே பதறி அந்த மகேந்திரா எழுந்துக்கிட்டு ஐயோ மாமா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு பொண்டாட்டி அப்படியே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கிருத்திகாவோட அப்பா கதறி அழுதுகிட்டு இருக்காரு, அந்த குடும்பமே கதறி அழுதுகிட்டு இருக்கு, பொண்ணு என்னாச்சு ஏதாச்சு தெரியலையேன்ட்டு. இன்னொரு பக்கம் அவன் பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி எடுத்துட்டு இருக்கான் மகேந்திரா. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் டாக்டர் அங்கே செக் பண்ணி சொல்லிட்டாங்க, she's no more, brought dead அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது இவனே இங்கே சொல்லியிருக்கலாம், ஆனால் அது கூட சொல்ல பார்த்தீங்களாங்க எவ்வளோ தூரம் ப்ளே பண்ணியிருக்கால. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அவங்க வாயில சொல்கிற வரைக்கும் இவன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். டாக்டர் அப்படி சொன்னதுமே பைபிள் அழ ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் முன்னாடியும். ஆனால் என்ன தெரியுமா ஒரு முக்கியமான விஷயம் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதுலையே, ஏதோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த போகிற வழியில தான் என் பொண்டாட்டி செத்து போனதா சொன்னாரா டாக்டர், அது உண்மை கிடையாது. வீட்லேயே அவள் செத்துட்டான். அதுக்கப்புறம் நான் நடித்தேன், அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் டாக்டர் வாயில சொல்ல வைக்கிறேன்னு நினச்சேன், அது நடந்துருச்சு அப்படின்னு நான் வாக்குமூலத்தில் இவ்வளோ விஷயம் பேசி வச்சுருக்காங்க. இதை நான் என் வீட்லேயே செஞ்சுருக்க முடியும், அந்த பொண்ணை போட்டு தள்ளுறது. ஆனால் அப்படி பண்ணால் ஈஸியாக என் மேலே சந்தேகம் வந்துடும். அதனால தான் அந்த பொண்ணு எப்போ அப்பா வீட்டுக்கு போவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா போனால் கரெக்டாக அந்த நேரம் பார்த்து நான் உள்ளே போனேன், முடிச்சிட்டேன். என்னோட முகத்தை எந்த அளவுக்கு சோகமாக வச்சுக்க முடியுமோ நான் வச்சுட்டு இருந்தேன். இந்த 5 மாதங்கள் வரைக்கும் நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை நான் காமிச்சு கொடுக்க நான் நினைக்கவே இல்லைன்னு அந்த சர்ஜன் சொல்லியிருக்காப்புல. சர்ஜனுக்கு தெரியும் மக்களே என்ன இஷ்யூ மெடிக்கல் ரீதியாக நடந்துச்சுன்னா என்ன ரிசல்ட் வர ரிப்போர்ட்டில் அப்படின்ட்டு. ஆனால் கொலை பண்ணணுன்ற அந்த ஒரே ஒரு கொடூரமான எண்ணம் வந்துருச்சுன்னா, எவ்வளோ படித்தவனா இருந்தாலும் ஃபுல்லாக மார்க்கடிக்குது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும், அதான் இந்த கொடூரத்தை இங்கே பார்க்க முடியுது. பரிதாபமான இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த கிருத்திகா நல்ல டெர்மட்டாலஜிஸ்டான். இந்த ஸ்கின் அண்ட் ஸ்கேல்பல் அப்படின்னு ஒரு ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக்கை இவங்க ஓன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஸ்கின் கிளினிக் எப்போ திரும்ப திறக்கிறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, எக்யூப்மெண்ட்ஸ், அதில் ஸ்டாஃப் எல்லாரும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. மே மாதம் 4ஆம் தேதி இது திறந்துடலான்னு எல்லா முடிவும் எடுத்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நல்ல நாள் அது அப்படின்ட்டு. ஆனால் ஏப்ரல் கடைசியில் அந்த பொண்ணு உயிரே போயிடுச்சுங்க. எப்பேற்பட்ட கனவு இருந்திருக்கும், ஆனால் எப்படி சதைச்சு வச்சிருக்கால அவங்களோட ஹஸ்பண்டு. குடும்ப மக்கள் இதெல்லாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், நிறை குறைகள்னு நமக்குள்ளே நிறைய இருக்கும். முடிஞ்ச அது திருமணத்துக்கு முன்னாடியே ஓப்பனாக தெரிவிச்சிருங்க, அதான் ரெண்டு வீட்டுக்குமே நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், மனித உடல்னாலே பிரச்சனைகளுக்கு பேர் போனது தான். இப்போ ஆரோக்கியமாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இன்னும் அடுத்த 2-3 வருஷமும் நம்ம இப்படியே ஆரோக்கியமாக இருப்போம்லாம் சொல்ல முடியாது. அடுத்த 10வது நாளில் கூட பிரச்சனை உடம்புல வரலாம். இந்த ஒரு கிளாரிட்டி இருக்குல்ல, இதை மனசில் புரிஞ்சுங்க. அப்போ தான் கூட இருக்கணும் யாருன்னா பிரச்சனைனா விட்டு ஓட மாட்டோம். அவங்கள துன்புறுத்தி நாம சந்தோஷமாக இருக்கலான்ற அந்த ஸ்டாடிஸ் மனப்பான்மை இருக்குல்ல, அது இல்லாமல் இருப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.